S J D Asian Option வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் வேக்கன்சி ஒன்று சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே கிராஃபிக் டிசைனருக்கான வேக்கன்சி, ஒரு ஜாப் வேக்கன்ட் கோல் பண்ணப்பட்டிருக்கின்றது. அந்த வேக்கன்ட் எவ்வாறு, எப்போது விண்ணப்பிக்க வேண்டும், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், அதற்கான தகைமைகள் என்ன போன்ற விடயங்களை இந்த காணொளியினூடாக பார்க்க இருக்கின்றோம். கிராஃபிக் டிசைனருக்கான விண்ணப்பம். அந்த வகையில் இலங்கை நாட்டிலே காணப்படுகின்ற முக்கியமான ஒரு நிறுவனம் பயோடைவர்சிட்டி ஸ்ரீலங்கா. இந்த நிறுவனத்தை பொறுத்தமட்டிலே, அதாவது சூழல் பாதுகாப்பு, உயிர் பல்வகைமை என்ற அடிப்படையில் சூழல் பாதுகாப்பு, அதே போன்று ப்ராக்டிக்கலி நடைமுறை சார்ந்த விடயங்களை தொழில்நுட்ப ரீதியாக உதவுகிறது. அதே போன்று உயிர்வள முன்னுரைகள், பொலிசிஸ்கள், அதே போன்று தேவையான வியாபார திறன்கள், அதே போன்று சூழல் பாதுகாப்பு, உயிர் வளங்களை பாதுகாக்கின்ற அடிப்படையில் முன்மொழியப்படுகின்ற அறிவியல் ரீதியான கொள்கைகளை, கூட்டாண்மைகளை கொண்ட ஒரு முக்கியமான நிறுவனம். அந்த வகையில் இந்த நிறுவனத்தின் ஊடாக Full time, அதாவது Full டைமாக ஒர்க் பண்ணக்கூடிய Graphic Designer ஒருவரை அவர்கள் ஹையர் பண்ணுவதாக, அதாவது ஒர்க் அண்ட் ஜாப் அப்ளிகேஷன் அவர்கள் கோல் பண்ணியிருக்கின்றார்கள். இதற்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்க முடியும். இந்த கம்பெனி இலங்கை நாட்டில் இருக்கின்றது. எனவே இதற்கு தகுதி வாய்ந்த Graphic Designer, அதாவது ஷார்ட் வீடியோ செய்யக்கூடியவர்கள், அதே போன்று விஷுவல் மீடியா, அதே போன்று சோசியல் மீடியா கண்டென்ட் செய்யக்கூடியவர்கள், அதே போன்று க்ரியேட்டிவ் இன்னோவேட்டிவ் திங்கிங் திங்கிங் கொண்டு வீடியோஸ், அதே போன்று ஃபோட்டோஸ், மீடியாவுக்கு ஏற்றது போல் ஐடியாஸ்களை கொண்டு கம்பெனியினுடைய மிஷன் விஷனுக்கு ஏற்றாற்போல் செய்யக்கூடிய அந்த திறமை வாய்ந்தவர்கள், அவர்களிடமிருந்து இந்த விண்ணப்பம், கிராஃபிக் டிசைனருக்கான விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கின்றது. இந்த கிராஃபிக் டிசைனருக்கான முழுமையான பொறுப்புகள் சம்பந்தமாக அபவுட் the role என்ற ரீதியிலே அவர் அவருடைய பொறுப்பு, அந்த Graphic Designer எவ்வாறு இருக்க வேண்டும், அவருடைய குவாலிட்டி எப்படி இருக்க வேண்டும், அதே போன்று மல்டிமீடியா கண்டென்ட், அதே போன்று தேவையான தகமைகள் எப்படி இருக்க வேண்டும், டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் எப்படி இருக்க வேண்டும் என்ற விஷயங்கள் இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. அவருடைய, அதாவது ஒருவர் கிராஃபிக் டிசைனராக செலக்ட் பண்ணப்படுவாராயின், அப்ளை பண்ணி விண்ணப்பித்து செலக்ட் பண்ணப்படுவாராயின், ஏன் அவர்களோடு சேர வேண்டும், அதாவது இந்த கம்பெனியினூடாக வழங்கப்படுகின்ற வாய்ப்புகளை பொறுத்த மட்டிலே ஒரு என்வைரன்மெண்டலான ஒர்க், அதே போன்று அவருடைய இலங்கை நாட்டினுடைய, அதே போன்று இலங்கை நாட்டிலே இருக்கின்ற சூழல் பாதுகாப்பாக இருக்கலாம், உயிர் பல்வகைமையாக இருக்கலாம், டோட்டலி அனைத்து விதமான என்வைரன்மெண்டல் பாதுகாப்பு, அதே போன்று சஸ்டைனபிலிட்டி கோல்ஸ் இலங்கையில் இந்த விடயங்களுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுகின்ற பண்ணிக்கொண்டே அதற்காக ஒத்துழைத்து கொண்டே இந்த என்வைரன்மெண்ட் ஒர்க் இந்த ஒர்க்கை வந்து முழுமையாக செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையில் அப்படியான ஒரு நிறுவனம் மிகவும் அரிய வாய்ப்பு Graphic Designer. இதற்காக விண்ணப்பிப்பதற்கு இந்த விண்ணப்பமானது உதாரணமாக சிவி ரெசியூமை கொண்டு சுயவிவர கோவையை கொண்டு இமெயில் ஊடாக அனுப்புகின்ற விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற ஒரு விடயத்தையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய இந்த உத்தியோகபூர்வ தளத்திலே எப்படி அப்ளை பண்ண வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய கூகுள் ஃபோம் ஒன்று அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். அந்த ஃபோமினை எமது யூடியூப் பக்கத்தின் டிஸ்கிரிப்ஷன் சேனலில் நான் இதனூட இதனூடாக பதிவிட்டுள்ளேன். எனவே அதனை தொடர்ந்து அதனை கிளிக் செய்வதன் ஊடாக அதிலே கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிப்பதின் ஊடாக நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் விண்ணப்பதாரர்கள். எனவே இதற்காக விண்ணப்பிப்பதற்கு முன்னதாக உங்களுடைய சிவி ரெசியூமை தயார் செய்து கொள்ள முடியும். சிவி ரெசியூம் அதாவது சுயவிவரக்கோவையை தயார் செய்து அதனை ரெடியாக வைத்துவிட்டு கூகுள் ஃபோமை ஃபில் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் இலகுவாக அதனை அப்லோட் செய்து கொள்ள முடியும். அது தவிர்த்து உங்களுடைய சிவி ஒரு லிங்கினூடாக அப்லோட் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் அப்படியும் கூகுள் ஃபோமிலே அந்த லிங்குக்கான ஆப்ஷன் ஊடாக லிங்கினை வழங்கி உங்களுடைய சிவியினை அப்லோட் செய்து கொள்ளவும் முடியும். ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அதே போன்று தேவையான விடயங்களை அந்த லிங்கினூடாக அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த விண்ணப்பத்துக்கு Graphic Designer Full time இந்த ஒர்க்குக்கு விண்ணப்பிப்பதற்கு இன்னும் இருப்பது நான்கு நாட்கள் மாத்திரம்தான். அதாவது இந்த மாதம் பத்தாம் திகதி இறுதி திகதியாக இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே அதற்கு முன்னதாக அப்ளிகேஷன் டெட்லைனுக்கு முன்னதாக விண்ணப்பதாரர்கள் உரிய கூகுள் ஃபார்மினை ஃபில் செய்து ஆர்வமுள்ளவர்கள் திறமை வாய்ந்தவர்கள் ஃபில் செய்து இதற்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதே போன்று இன்னும் சிவி அதாவது ஜொப் ஒன்றுக்கு ஒரு வேக்கன்சி ஒன்றுக்கு அப்ளை பண்ண காத்து கொண்டிருக்கின்ற விண்ணப்பதாரர்கள் ஆர்வமுள்ளவர்கள் சிவி ரெசியூம் அதாவது சுயவிவரக்கோவை இன்னும் தயார் செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கான முழுமையான சேவையை சிவி செய்து கொடுக்கப்படும் என்ற ஒரு முழுமையான சேவையை SJD Asian Option உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றது. எமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே காட்டப்பட்டிருக்கின்ற தொலைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப் ஊடாக கண்டக்ட் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய சிவிகள் தயார் செய்து வழங்கப்படும். தேவையான முறையிலே தேவையான டிசைனிலே வழங்கப்படும்.
குறித்த நேரத்துக்குள் என்ற முக்கியமான செய்தியையும் பதிவிட்டுக் கொள்வதோடு, இதே போன்று முக்கியமாக இந்த Graphic Designer அதே போன்று இந்த கால அவகாசத்துக்குள் விண்ணப்பிக்க காத்து கொண்டிருப்பவர்களுக்கான S J D Asian Option சார்ந்த முழுமையான வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு, இதே போன்று பல முக்கியமான தேவையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்கள், வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், நாம் அறிந்த விடயத்தை உங்களுக்கு அறியத்தர நாம் காத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி.